நான் சொல்கிற மாதிரி பாருங்கள். ஒரு கட் போட்டு அந்த கட்டு இங்கே பிடிங்க. திரும்ப அடுத்து பார்த்துங்க, நான் ஹேண்ட் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். சரியா? ஓகே, ரெண்டு கட்டு.
ஆ.
6 கிளாஸ்னால உங்களுக்கு விட்டுடுறேன். 15th கிளாஸில் பிடிச்சிருவேன். புரியுதா? கட்டும் ஒரு கட்டு இங்கேயும் ஒரு கட்டு இங்கேயும், ஒரே ஹேண்டு, ரைட் ஹேண்ட்லேயே பண்ணிடலாம்.
ஒரே ஹேண்ட்.
சரிங்களா? 6th class தான்.
ம்.
ஆனால் point U turn point first ஒன்று வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்களே, செகண்ட் ஒன்று ஸ்லோவாக பண்ணணும்.
ஆ. செகண்ட்.
அதே மாதிரி நான் பண்ணுறேன், நல்லா செக் பண்ணிக்கோங்க. Biting clutch loose, brake loose பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக ஓகே பண்ணி அங்கே கேட்ச் பண்ணி ரிமூவ் பண்ணு. 2 கேட்ச் பண்ணி நிச்சயம் ரிமூவ் கரும்.
ஆ.
ஓகே, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. வண்டி வந்துச்சா?
ஆ.
1 2 அப்படி யூஸ் பண்ணிட்டு பண்ணுங்க.
2.
ஓகே, ரிமூவ் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக வண்டி வரணும். ஸ்ட்ரெயிட்டாக. ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். 1, இது ஓவர் ஃபாஸ்ட்.
4.
நான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி तुमको सपोर्ट करके U-turn कर देंगे, दो राउंड कर देंगे, उसके बाद एक राउंड நீங்கள் பண்ணணும்.
ம். ஆ.
சரிங்களா?
சரி.
இப்போ லைட்டாக பிரேக் லூஸாக வச்சுக்கோங்க.
ம்.
கிளச்சை லைட்டாக ஒரு வைப்ரேட் பாயிண்ட் ரிமூவ் பண்ணுங்க லைட்டாக. அந்த வைப்ரேட் பாயிண்டில் அப்படியே கேட்ச் பண்ணிட்டு நான் சொல்கிற மாதிரி பாருங்கள். ஒரு கட் போட்டு அந்த கட்டு இங்கே பிடிங்க. திரும்ப அடுத்து பார்த்துங்க, நான் ஹேண்ட் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். சரியா? ஓகே, ரெண்டு கட்டு.
ஆ.
இப்போ ரெண்டு கட்டும், ஒரு கட்டு இங்கேயும் ஒரு கட்டு இங்கேயும், ஒரே ஹேண்டு, ரைட் ஹேண்ட்லேயே பண்ணிடலாம்.
ஒரே ஹேண்ட்.
சரிங்களா?
சரி.
இப்போ லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். ரேஸ் ஜாவத்தோட லைட்டாக போங்க. ரேஸு கொஞ்சம் ரேஸ் போயிட்டு ரேஸ் ஸ்டாப் பண்ணி அப்படியே கிளச்சு டவுனு செகண்ட் சைடாக போடுங்க. கிளச்சை லூஸ் பண்ணுங்கள். டுடே 6th கிளாஸா?
6 class.
Race கொடுங்க. லைட்டாக போங்க. லைட்டாக லைட்டாக மைல்டு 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 மைல்டாக இருந்தால் ஜம்ப் ஆகாது, கரெக்டாக போகும்.
ஆ.
ஜம்ப் ஆச்சுன்னா ஸ்பீடாக ஓவராக இருக்குது. சரியா? இப்போ ஜம்ப் ஆகக்கூடாதுன்னா இப்போ கிளச் டவுனு, லைட்டாக பிரேக், லைட்டாக பிரேக்கு, கிளச் டவுன், அவ்வளோதான்.
ஆ.
வண்டியை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்டாப் ஆகும்போது ஃபஸ்ட் கியர். சரியா? இப்போ அதே மாதிரி நான் பண்ணுறேன், நல்லா செக் பண்ணிக்கோங்க. Biting clutch loose, brake loose பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக ஓகேவா?
ஆ.
பாருங்கள், இந்த ஹேண்டை பாருங்கள். இங்கே போயிட்டு இது 6க்கு வந்துச்சா, லைட்டாக இங்கே ஆப்போசிட்டு.
ஆ.
இப்போ 6ல் உள்ள ஹேண்டை ரிமூவ் பண்ணி திரும்ப அகெயின் 6க்கு வந்துச்சா, அவ்வளோதான்.
ஆ.
இப்போ 2 டைம், 1 இங்கே 1 இங்கே, திரும்ப தேவைப்பட்டால் 1 இங்கே வேணும்னு சொன்னால்.
ஆ.
சரிங்களா? இல்லைன்னா அப்படி விட்டுறணும். ரேஸ் கர் போடுங்க ரேஸ். இப்போ செகண்ட் கியர் கிளச்சு, செகண்ட் கிளச்சை லூஸ் பண்ணி லைட்டாக ரேஸ், லைட்டாக ரேஸ் கொடுங்க. அங்கே நீங்கள் பண்ணுங்கள். மிஸ்டேக் வந்தால் பரவாயில்ல, கரெக்டாக நான் சொன்ன மாதிரி. புரியுதா? நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு அங்கே என்ன எப்படின்னு.
பிரேக்கில் வந்துட்டு கிளச் லைட்டாக பிரேக்கில் வந்துட்டு கிளச். ஏன்னா ஸ்லோ ஸ்பீடு இல்லை, பிரேக் டைட்டாக கொடுக்கக்கூடாது.
हाँ।
லைட்டாக வந்துட்டு ஃபஸ்ட் கியர் லைட்டாக ஸ்டாப் பண்ணி இப்போ ரெடி பண்ணணும். ஓகே, 1 1 கேட்ச் பண்ணி அங்கே கேட்ச் பண்ணி ரிமூவ் பண்ணு.
हाँ। 1।
2 கேட்ச் பண்ணி நிச்சயம் ரிமூவ் கரும்.
हाँ।
ஓகே, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. வண்டி வந்துச்சா?
हाँ।
1 2 அப்படி எடுக்கணும், ரெண்டு கையில எடுக்கணும்.
2।
சரியா? தோ ஆத்மே நிற்காங்க. ரேஸ் கரோ. இப்போ செகண்ட் கியர் லைட்டாக லூஸ் பண்ணிட்டு போங்க. ரைட்டில் இண்டிகேட்டரு லைட்டாக மாறிக்கங்க. லைட்டாக லைட் கொஞ்சம் கிராஸாக இருக்குது லைட்டாக. அப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும். ரோடு கரெக்டாக செக் பண்ணணும். இப்போ பிரேக் லைட்டாக, clutch down, gear number 1. Wait பண்ணி கரெக்டாக பண்ணலாம்.
हाँ।
பண்ணு பண்ணு. 1 2. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. காடி ஆறேன்.
नहीं।
2 time. 1 2. லைட்டாக மிஸ்ஸிங், மிஸ் ஆச்சா இல்லையா?
हाँ। मिस।
ஃபாஸ்ட்டாக பண்ணல. இப்போ செகண்ட் கியர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்போது மட்டும், டர்ன் பண்ணும்போது ஸ்லோவாக பண்ணால் பிரச்சனை கிடையாது.
सही।
ரிலீஸ் பண்ணும்போது ஏன் ஃபாஸ்ட்டாக பண்ணுறோன்னா இருக்கிறதே ஒரு லைன் தான், புரியுதா?
हाँ।
ஃபாஸ்ட்டாக நம்ம ஸ்லோவாக பண்ணும்போது ரெண்டு லைன் அங்கே இருக்குது ஆப்போசிட்டில். ஸ்லோவாக போயிட்டு அங்கே போய் ஸ்டாப் பண்ணு. ஸ்லோவாக போங்க. சலோ சலோ ரேஸ் சலோ. ஸ்டாப் பண்ணணும். கிளச்சு பிரேக் லைட்டாக ஃபஸ்ட் கியர் கரெக்டாக பண்ணணும். சரியா? ஸ்லோவாக பண்ணுங்க பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஓகே. ரிமூவ் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக வண்டி வரணும், ஸ்ட்ரெயிட்டாக. ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். 1. இது ஓவர் ஃபாஸ்ட்.
सही।
லைட்டாக பண்ணணும்ல, மீடியமாக. செகண்ட் ஒன்று வந்து மீடியமாக பண்ணணும். ஃபஸ்ட் ஒன்று ஃபாஸ்ட்டாக பண்ணிடணும்.
सही।
செகண்ட் கியர், செகண்ட் கியர் லைட்டாக லூஸ் பண்ணணும். ரைட்டில் சேஞ்ச் பண்ணு. இண்டிகேட்டர் போட்டு லைட்டாக அப்படியே லெஃப்ட்டில் சேஞ்ச் பண்ணு. ஸ்ட்ரைட்டாக போ. லெஃப்ட்டு சேஞ்ச் பண்ணு. Steady. Slow speed, slow, normal, லைட்டாக இருக்கணும் ஸ்பீடு.
இங்கே ஸ்டாப், கொஞ்சம் ஃப்ரண்டில் ஸ்டாப். ஃபஸ்ட் கியர். கிளச்சை வந்து ஃபுல்லாக அப்படி எடுத்துட்டீங்க, அதனால தான் ஃபாஸ்ட்டாக போகுது வண்டி.
ஆ.
நான் சொன்னது கிளச்சை அப்படி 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 எடுக்கும்போது 1 2 அப்படி பண்ணணும். கிளச்சை லைட்டாக எடுக்கும்போது, புரியுதா?
ஆ.
அந்த வண்டி வருது, செக் பண்ணுங்கள். கிளச்சை நல்லா மைண்டில் கொண்டு வாங்க, பிரெயினில். ஓகேவா?
ஆ.
அந்த கிளச்சு தான். 1, அங்கே பாருங்கள், அந்த ரோடு, அந்த ரோடு.
ஆ.
2, அந்த ரோடு. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. 2ல் வரும் வண்டி.
ஆ.
இன்ஜின் வருதா? ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக ஃபாஸ்ட்டாக எடுங்க, ஃபாஸ்ட்டாக எடுங்க. செகண்ட் ஒன் ஸ்லோவாக எடுங்க. அந்த கையில் எடுக்கணும். செகண்ட் ஒன்று மிஸ் ஆகுது. சலோ, race, second gear, race, race. 6th கிளாஸாக இருக்குல்ல, 15th class ஆகும்போது U-turn பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
சரியா?
சரி.
கரெக்டாக ஸ்லோ ஸ்பீடு, ஸ்லோ ஸ்பீடு. वो आदमी इधर आता है, கரெக்டாக ஸ்டாப் பண்ணு. பிரேக்கு, கிளச், ஸ்டாப் பண்ணி ஃபஸ்ட் கியர். இதுதான் ஃபைனல் ரவுண்டு. என்ன, நீங்கள் கரெக்டாக பண்ணால் கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி பண்ணலாம், இல்லைண்டா மிஸ் ஆகும். ரிமூவ் பண்ணும்போது தான் உனக்கு மிஸ் ஆகுது.
ஆ.
சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
கொஞ்சம் கார் வருது, கொஞ்சம் பிரேக் லூஸ் பண்ணி கரெக்டாக பண்ணணும். என்ன? ஓகே, லைட்டாக. ஆஃப் ஆச்சு. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட். ஒரு நிமிஷம். கிளச்சு பைட்டிங் பாயிண்ட்டு மிஸ் ஆகுது, புரியுதா?
ஆ.
அது மிஸ் ஆகக்கூடாது. ஏஜ் என்ன ஆகுது? 18 வயசாச்சா?
ஆ.
கிளச்சு லைட்டாக. சில பேருங்க 17 வயசுலேயே வந்துடுறாங்க LLR போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு 1 2, ஸ்லோவாக ஸ்லோவாக. தேர்ட் ஒன்று ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக. ஃபோர்த் ஒன்று ஸ்லோவாக. போங்க. சரி, ஆகிராக்கா இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. லெஃப்டில் இண்டிகேட்டர்.
ஸ்டாப் ஆகும். பிரேக், கிளச்சு இல்லைன்னா ஸ்டாப் ஆகாது. புரியுதா? என்ன ப்ராப்ளம் ஆச்சு அங்கே? டுடே 6th class தான்.
ம்.
ஆனால் U turn point first ஒன்று வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்களே, செகண்ட் ஒன்று ஸ்லோவாக பண்ணணும்.
ஆ.
அதே மாதிரி தான் ரிட்டன் வரும்போது ஃபஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு செகண்ட் ஒன்றை ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும் கரெக்டாக.
செகண்ட் ஸ்லோ. ஸ்லோவாக பண்ணு.
அப்போ தான் நமக்கு லைன் வருதான்னு தெரியும். அது பண்ணணும். 6 கிளாஸ்னால உங்களை விட்டுடுறேன், 15th கிளாஸில் பிடிச்சிருவேன். புரியுதா?